கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
ரோமர் 13:10 வசனம். அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது, ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அன்பு என்ன செய்யாதா? பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது. இந்த பிறனுக்கு அப்படிங்கிறது எல்லாரையுமே குறிக்கும். நீங்க பிறனுக்கு அப்படிங்கிறதுல ஒருவருக்குமே நீங்க போடலாம். ஒருவருக்கு கூட அந்த அன்பை என்ன செய்யாதா? பொல்லாங்கு செய்யாதா. தேவ அன்போட இயல்பு அதுதான். அதனாலதான் அந்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அன்பானது பிறனுக்கு பொல்லாங்கு செய்யாது, ஆதலால் அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாய் இருக்கிறது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பொல்லாங்கு செய்யாது அப்படின்னு சொன்னா நம்ம என்ன நினைப்போம்னா, நம்ம தீங்கு செய்யறத மட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். இது தீங்கு மட்டும் இல்ல, பிறரை நோக்கி நம்ம செயல்படுகின்ற செயல்களையும் அது குறிக்கும், நம்முடைய எண்ணங்களையும் அது குறிக்கும். நான் ஒரு சாட்சியோட இதை சொல்றேன், உங்களுக்கு இன்னும் எளிமையாக அது புரியும். ஒரு தேவ மனிதர் ஒரு சபைக்கு இந்த சத்தியத்தை சொல்லி கொடுப்பதற்காக அவர் சென்றிருந்தாராம். அவரும் அவருடைய மனைவியும் போயிருந்தாங்களாம். அவங்க போயிருக்கும் போது அவங்க முழு நேர ஊழியக்காரர்கள், அவங்க கையில காசு அதிகம் இல்லை. அவங்க கையில வச்சிருந்த காசெல்லாம் வழி செலவுக்கு அவங்க பயன்படுத்திட்டாங்க. அவங்க கையில எந்த காசும் பணமும் இல்லை அவங்களுக்கு. அங்க போய் அவங்க இந்த சுவிசேஷத்தை சொல்லி கொடுக்குறாங்க. ஏசு கிறிஸ்துவ குறிச்சு இந்த சத்தியத்தை குறிச்சு அவங்க சொல்றாங்க. அந்த சபையில அவங்க ஒரு வாரம் தங்கி அந்த சத்தியத்தை சொல்லி கொடுக்கறதற்காக அந்த சபையில உள்ள பாஸ்டரால அவங்க அழைக்கப்பட்டிருந்திருக்கிறாங்க. அங்க போய் அவங்க சொல்லி கொடுத்து முடிச்சிட்டு சபை முடிஞ்ச உடனே அங்க பாஸ்டரோட வீட்டுல போய் தங்க போறாங்க. அந்த பாஸ்டர் வந்து அவங்க கிட்ட நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி எதுவுமே கேட்கலையா. இவங்களும் கேட்பாங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் காத்துக்கிட்டே இருக்கிறாங்களா. அவங்க என்ன செய்யலையா, கேட்கலையா. அவங்க அவங்க வேலையை முடிச்சுட்டு தூங்க போயிட்டாங்களா. இவங்க ஏன் இது கேட்கல அப்படின்னு சொல்லி காத்திருந்துட்டு இவங்களும் ரெண்டு பேரும் தூங்க போயிட்டாங்களா. இது நடந்த ஒரு சம்பவம். இத எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, இந்த தேவ அன்புல நம்ம இருக்கும் போது எப்படி தேவன் செயல்படுகிறார் அப்படிங்கிறத உங்களுக்கு பார்க்க முடியும். மறுநாள் காலையிலையும் அவங்க எந்திரிக்கிறாங்க. அவங்க எந்திரிக்கிறதுக்குள்ள அந்த பாஸ்டரும் அவங்க மனைவியும் கிளம்பி வெளியில போயிட்டாங்களா. எங்க போனாங்க, ஒருவேளை நமக்கு சாப்பாடு வாங்கிட்டு வருவாங்களோன்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வரல. கரெக்டா ஆலயம் ஆரம்பிக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வர்றாங்க. இவங்களுக்கு அங்க ஆலயம் ஆரம்பிச்சுட்டு இவங்க மீட்டிங்க்கு என்ன செஞ்சுட்டாங்க, போயிட்டாங்க.
அங்க போய் அங்க சத்தியத்தெல்லாம் சொல்லி கொடுத்து முடிச்சிட்டு மறுபடி வீட்டுக்கு வந்தா அப்பவும் அவங்க வந்து என்ன செய்யல, நீங்க சாப்பிட்டீங்களா, அங்க சாப்பாடுக்கு என்ன வேணும், ஏதாவது வேணுமா, காசு வச்சிருக்கிறீங்களா, இல்ல எதுவுமே அவங்க கேட்கலையா. அந்த சர்ச்சில் காணிக்கையா வந்த காசுலயும் அவங்க எதுவும் கொடுக்கலையா. உடனே இந்த ஊழியக்காரருக்கு கொஞ்சம் வருத்தம் வருது, கொஞ்சம் அந்த மாம்ச சிந்தனை, இது என்ன ஒருத்தங்க கூப்பிட்டுட்டு நம்ம சாப்பிட்டோமான்னு கூட கேட்கல, வீட்டுல கூப்பிட்டு வந்து வச்சு நீங்க என்ன பண்றீங்கன்னு கூட கேட்கலையே அப்படின்னு சொல்லி அந்த ஆலயத்துக்கு தலைமை இடம் ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த தலைமை பொறுப்புல உள்ளவருக்கு போன் பண்ணி இத கம்ப்ளைண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி போன் பண்றதுக்காக போனை கையில எடுக்கிறாராம். எடுக்கும்போது தேவ அன்பு ஒருவருக்கும் பொல்லாங்கு செய்யாது, ஒருவருக்கும் அது தீங்கு என்ன செய்யாது, செய்யாது. இந்த சத்தியம் அவருக்கு ஞாபகம் வருது. உடனே அந்த போனை எடுத்து என்ன செஞ்சிட்டாரு, வச்சுட்டாரு. என்னால இந்த பொல்லாங்க இவருக்கு என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அவர் அவர்கிட்ட இருக்கிறத காண்பிக்கிறார், என்கிட்ட தேவ அன்பு இருக்கிறது. அவரை குறிச்ச குற்றச்சாட்டை மேலிடத்துக்கு என்ன செய்யல, குறைகளை கொண்டு போகல. ஏன்னா அப்படி கொண்டு போனா அவர் மேல ஆக்ஷன் எடுப்பாங்க, அவரை குறிச்ச அந்த சபை மக்கள் தவறுதலா நினைப்பாங்க. இந்த தீங்கான காரியத்துக்கு நான் உடன்பட மாட்டேன். ஒருத்தரை பத்தி தீங்கா மத்தவர்கள் நினைக்கிறதற்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். ஏன்னா தேவ அன்பு அந்த காரியத்தை செய்யாது. இது ஒரு நாள் இல்ல, 2 நாள் இல்ல, 3 நாட்கள். இது அவங்க உபவாசம்லாம் இல்ல, சொல்ல போனா பட்னியாக இருக்கிறாங்க. சாப்பிடுறதற்கு அவங்களுக்கு உணவு கொடுக்கப்படவில்லை. 3 நாளும் இதேதான் நடந்துகிட்டே இருக்குது. 3வது நாள் அவங்களால பசியை என்ன செய்ய முடியல, தாங்க முடியல. அவங்க யார்கிட்டையும், அந்த சபை மக்கள் கிட்டையும் சொல்லல. ஏன்னா அந்த சபை மக்கள் அந்த பாஸ்டரை தவறுதலாக நினைக்க கூடாது. தேவ அன்பு இன்னொருவரை பற்றி அது குறை சொல்லாது, தீங்கு செய்யாது. இன்னொருவர் கிட்ட போய் ஒருத்தரை தப்பா நினைக்கும்படி பொல்லாங்கான காரியத்தை அது என்ன செய்யாது, செய்யாது. இன்னும் சொல்ல போனா அது புரணி பேசாது. அதுதான் அதோட சுருக்கமான அர்த்தம். ஆனா இந்த இடத்துல நம்ம இருந்திருந்தோம்னா எத்தனை காரியங்களை நம்ம பேசியிருப்போம் இல்லையா? நிஜம்தானே, உண்மைதானே, எனக்கு அநியாயம் தானே இது நடக்குதுன்னு சொல்லி அந்த குறைய எத்தனை பேர்கிட்ட நம்ம சொல்லியிருப்போம். இது தவறு கிடையாது, இது சாதாரண மனித இயல்பு. மனித இயல்பு அப்படிதான் பேசும். ஆனா தேவ இயல்பு அதை பேசாது. தேவ இயல்பு ஒருவரை குறிச்ச தீங்கான காரியத்தை இன்னொருத்தர்கிட்ட என்ன செய்யாது, சொல்லாது. ஒருவர் ஒரு இடத்துல இருந்து கீழே விழும்படியான ஒரு காரியத்தை அது என்ன செய்யாது, செய்யாது. 3வது நாள் இரவு அந்த சபையில உள்ள ஒரு மூப்பர் அவங்க இந்த ஊழியக்காரர்கள் கிட்ட என்ன பார்த்தாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனா இவர் யார்கிட்டயுமே சொல்லலையா. நேரா அந்த பாஸ்டர் எல்லாம் வெளியில போனதுக்கு பிறகு வீட்டுக்கு போய், உங்ககிட்ட கேட்கணும்னு நான் நினைக்கிறேன், நீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இவங்க ரெண்டு பேரும் எந்த பதிலுமே சொல்லலையா. என் கூட என் வீட்டுக்கு வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம். சரி வரோம் அப்படின்னு சொல்லி போனா அவங்க வீட்டுல உள்ள அவ்வளோ சாப்பாடையும் எடுத்து வச்சு, உங்களுக்கு என்ன தேவையோ நீங்க எடுத்து சாப்பிடுங்க, உங்களுக்கு எதெல்லாம் நீங்க கொண்டு போகணுமோ உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போய் நீங்க என்ன செய்யுங்க, சாப்பிடுங்கன்னு சொல்லி சாப்பாடு கொடுத்தாராம். அவங்க அப்பவும் ஒண்ணும் சொல்லல. அவங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து நன்றி சொல்லி சாப்பிட்டுட்டு அவங்க அந்த ஆலயத்துல எத்தனை நாள் இருக்கணுமோ இருந்து அவங்க அந்த மீட்டிங் எல்லாம் முடிச்சிட்டு அவங்க கொடுத்த அந்த காணிக்கையுமே ரொம்ப குறைவான காணிக்கை கொடுத்திருக்காங்க. அப்பவும் அவர் எந்த குறையுமே சொல்லாம அதை வாங்கிட்டு என்ன செஞ்சுட்டாரு, அவரோட வீட்டுக்கு போயிட்டாரு. அடுத்து ஒரு 6 மாசம் கழிச்சு அந்த தலைமை இடத்துல இருந்து அவருக்கு ஒரு போன் வருது. நீங்க ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி அந்த சர்ச்சுக்கு போயிருந்தீங்களே, அந்த பாஸ்டர் கூட நீங்க இருக்கும்போது உங்க ஆவியில அந்த பாஸ்டரை குறிச்சு ஏதாவது உணர்த்தப்பட்டீங்களா அப்படின்னு சொல்லி அவருக்கு வருது. இவரோட வயிறு வந்து என்ன செய்தா, ஒரு தகவலை மூளைக்கு அனுப்புது. ஆமா, 3 நாள் அவர் உன்னை பட்னி போட்டாரே, நீ அதை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவரோட இருதயத்துல உள்ள தேவ அன்பானது இல்லை இல்ல, தேவ அன்பு ஒருவருக்கும் என்ன செய்யாது, தீங்கு செய்யாது, பொல்லாங்கு செய்யாது. ஒருவரோட பதவி பறிக்கப்படுவதற்கு, ஒருவரோட இடத்திலிருந்து கீழே விழுகிறதற்கு அது என்ன செய்யாது, இடம் கொடுக்காது. ஒருவர் இன்னொருவரை தவறுதலாக நினைப்பதற்கு அது வழி கொடுக்காது, தீங்கு செய்யாது. இந்த இடத்துல நான் அதை என்ன செய்ய மாட்டேன், சொல்ல போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு அப்படி எதுவும் உணர்த்துதல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் போனை வச்சுட்டாராம். அவர் அதை குறிச்சு அதுக்கப்புறம் எதுவும் சொல்லல. ஆனா மத்த கம்ப்ளைண்ட்ல அந்த தலைமை இடத்துல இருந்து அவர் அந்த பதவியில இருந்தே எடுத்துட்டாங்க. அதுக்கடுத்து அந்த ஊழியத்துல அந்த பாஸ்டரால இருக்க முடியல அப்படிங்கிறது வந்து அந்த சாட்சி ரொம்ப அழகா இருந்தது. இந்த சாட்சி எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இது ஊழியத்துல மட்டும் இல்ல, நம்முடைய உறவுகளுக்குள்ளும் நாம் பணி செய்கின்ற இடத்துக்குள்ளும் கணவன் மனைவிக்குள்ளையும் குடும்ப உறவுகளுக்குள்ளையும் இது ரொம்ப ரொம்ப பொருந்தும். நம்ம எல்லாருமே இயேசு கிறிஸ்துவின் சரீரமாக நாம் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் சரீரம்னா என்ன அர்த்தம்? தலை இயேசு கிறிஸ்து, அவருடைய ஒவ்வொரு அவயவங்களும் உறுப்புகளும் நாமாக இருக்கிறோம். ஒருவர் கை என்றால் இன்னொருவர் இன்னொரு கையாக, இன்னொரு கண்ணாக, மூக்காக, வாயாக, அவருடைய சரீரமாக நாம் ஒவ்வொரு விசுவாசிகளும் இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் சரீரமாக நாம் இருந்தால் எப்படிப்பட்ட ஒரு வல்லமையோடு நம்ம இந்த உலகத்துல இருக்க முடியும் இல்லையா? தேவ சமாதானத்தை பிரதிபலிக்கிறவர்களாக, தேவ வல்லமையை நம்ம பிரதிபலிக்கிறவர்களாக, சொல்ல போனா ஒரு குட்டி பரலோகமே இந்த உலகத்துல இருக்கிற மாதிரி இருக்கணும் இல்லையா? அப்படி ஏன் இல்லை அப்படின்னு சொன்னா, இந்த தேவ அன்பு இல்லாததினால், இதை நாம் வெளிப்படுத்த தவறுகிறதுனால.
இதை எப்படி நம்ம காண்பிக்கணும் அப்படிங்கிறது தெரியாததினால, பிரிவினைகளினால், கசப்புகள்னால, வைராகியத்தை மனசுல பிடிச்சு வச்சிருக்கிறதுனால, மன்னிக்காததுனால இந்த தலையாகிய கிறிஸ்துவின் வல்லமை இந்த சரீரத்தில் செயல்பட விடாமல் தடுக்கப்பட்டு இருக்கிறது. இங்க தடுக்கப்படுறதே எதனாலதான் அப்படின்னு சொன்னா, நமக்குள்ள இருக்கின்ற அந்த வைராகியம், அந்த மன்னிக்காதது, ஒருத்தருக்கொருத்தர் உள்ள குறைகளை நான் பிடிச்சு வச்சிருக்கிறது, இதுதான் தேவ வல்லமையை தடுத்து கொண்டிருக்கிறது. மற்றவர்களை அவங்களுக்கு உரிய அன்போடு நம்ம நடத்தல அப்படின்னு சொன்னா, அவங்கள நம்ம தேவ அன்புல ஒருத்தங்களை நம்ம பார்க்காம அவங்கள தவறுதலா நம்ம நடத்திட்டு தேவ ஆசீர்வாதத்தை நம்ம வாழ்க்கையில எதிர்பார்க்க முடியாது. சத்தியம் அதுதான். தேவன் கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார். சுகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆசீர்வாதம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, விடுதலை கொடுக்கப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக அவர் நம்மை பார்க்கிறார். இதெல்லாமே சத்தியம்தான். ஆனா இங்கு கசப்பும் வைராக்கியமும் மன்னிக்காத குணமும் ஒருத்தரை பத்தின குறைவான எண்ணங்களும் அவங்கள குறிச்ச தவறான சிந்தனைகளும் நமக்குள்ள இருக்கும்போது அந்த எண்ணமானது அங்கு தேவ வல்லமை செயல்படுவதை தடுத்துவிடும். அதனாலதான் எவ்வளவோ பெரிய விசுவாசிகளாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ஊழியக்காரர்களாக இருந்தாலும் ஏன் அந்த சரீரத்துல நோய்களோட இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இது ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். அதாவது நோய் வருகிறதுக்கு இதுக்கு மட்டும்தான் காரணம் நான் சொல்லல, இது ஒரு மிகப்பெரிய காரணம். நம்ம சரீரமானது தேவ அன்பில் செயல்படுகின்ற விதமாக தேவன் படைத்திருக்கிறார். நீங்க மன்னிக்கிறதுக்கு தீர்மானம் எடுத்து பாருங்க, உங்க உடம்புல உள்ள வலிகள்லாம் போறது நீங்க பாப்பீங்க. தேவ சுகம் வெளிப்படுறத உங்களால பார்க்க முடியும். உங்களோட சரீரத்துல மட்டும் இல்ல, அவருடைய ஆசீர்வாதத்தை உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதிகள்லையும் அவருடைய வல்லமையை நீங்க பார்க்க முடியும். ஹல்லேலூயா, praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.